துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வந்து பாருங்க, செவ்வாய் உங்க சுயஸ்தானத்துல வருவார். செப்டம்பர் மாதம் 13 வரைக்கும் ஓகே. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு அப்படின்னு போது நம்மளுக்கு ஒரு பயம் வரும். பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்குன்னா அதுல வில்லங்க வருமே, பிரிக்கிறாங்கன்னா நம்மளுக்கு கம்மியாக கொடுத்துருவாங்களே, நம்மளுக்கு கொடுக்காம போயிடுவாங்களே, நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம் அப்படின்னு கொடுப்பாரு. ஆமாம், ரோகசனி அதெல்லாம் கொடுக்க போறார். பொதுவாகவே வந்து பாருங்க, சனி 3, 6, 10, 11 இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி நல்ல பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நான் நிறைய தடைகள் வரும், அது எல்லாத்தையும் மீறி ஒரு பீக்கில் போவேன், படிக்கல்ல ஆக்கி நான் பீக்கில் போவேன். இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் அடுத்த குரு பெயர்ச்சிக்குள்ள அந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்கியம் குறித்து உங்களுக்கு நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்லைப்பா அப்படின்னு நம்ம கஷ்டப்படுறது ஏதோ ஒன்று ரொம்ப நாள் ஒரு லாங்கிங்கில் இருந்தது, ஒரு முக்கியமான விஷயத்தை குரு பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு வருஷம் காலகட்டம் அதுக்கு அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் அது ஏதோ ஒன்று நடக்கும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வந்து பாருங்க, செவ்வாய் உங்கள் சுயஸ்தானத்தில் வருவார். செப்டம்பர் மாதம் 13 வரைக்கும் ஓகே, நம்மளுக்கு பெருசாக நம்மளோட குணங்களை பற்றி நம்ம யோசிக்கணுன்றதுல ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருக்கலாம். செப்டம்பர் 13 செவ்வாய் வந்து பாருங்க உங்கள் சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். செவ்வாய் எப்பயுமே நம்ம சுயஸ்தானத்தில் வந்து உட்காரும் போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய கோவம் வரும், நிறைய டென்ஷன் ஆவீங்க, நிறைய இரிட்டேட் ஆவீங்க. டக்குன்னு யாராவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உடனே ரியாக்ட் பண்ணுவீங்க, உடனே ஆத்திரப்படுவீங்க, உடனே கோவப்படுவீங்க. இதெல்லாம் 100% நடக்குமா? நடக்காது, கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, குருவோட நேரடி பார்வை இருக்குது. அப்போ 100% நடக்காது, ஒரு 10 to 20% நடக்கும். ஆனால் அந்த 10 to 20% உங்களோட கோவத்தை நீங்கள் குறைச்சிக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 2.5 வருஷமும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாமுக்கு. அப்போ நம்மளோட கோவத்தை, நம்மளோட ஒரு ஆத்திரத்தை, ஒரு ஆக்ரோஷத்தை எல்லாம் குறைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லது நிறைய நடக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ராகு பகவான். பொதுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காரு அப்படின்னு போது நம்மளுக்கு ஒரு பயம் வரும். பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்குன்னா அதில் வில்லங்க வருமே, பிரிக்கிறாங்கன்னா நம்மளுக்கு கம்மியாக கொடுத்துருவாங்களே, நம்மளுக்கு கொடுக்காம போயிடுவாங்களே, நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுவாங்களே, நம்ம கோர்ட்டு கேஸுன்னு போகிற மாதிரி நிலைமை வருமே, பிள்ளைங்க சுத்தமாக அடங்காதே, பிள்ளைங்க நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாபமாக மாறிடுமே எப்படின்னா யோசிப்பீங்க. அப்படிலாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த 1.5 வருஷம் ராகு அங்கே தான் இருக்க போறாரு. ஆனால் ஒரு வருஷம் குருனோட பார்வை அவர் மேலே இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ ராகு கொடுக்கக்கூடிய கெட்டது எதுவும் நடக்காது, ராகு கொடுக்கக்கூடிய நல்லது அது மட்டும்தான் நடக்கும். பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அது வரும், கவலைப்படாது. ஃபர்ஸ்ட்டு அது ஒரு ப்ளஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் 6ஆம் பாவத்தில் சனி, ரோக சனி. பொதுவாக ரோக சனி கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம் அப்படின்னு கொடுப்பாரு. ஆமாம், ரோகசனி அதெல்லாம் கொடுக்க போறார். பொதுவாகவே வந்து பாருங்க, சனி 3, 6, 10, 11 இதெல்லாம் இருக்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி நல்ல பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நான் நிறைய தடைகள் வரும், அது எல்லாத்தையும் மீறி ஒரு பீக்கில் போவேன், படிக்கல்ல ஆக்கி நான் பீக்கில் போவேன், சாதிப்பேன் அப்படின்றது தான் ஸ்திரமான ஒரு வெற்றி அப்படின்றத கொண்டு வருவேன் அப்படின்றது அர்த்தம். பட் பியாண்ட் that 6ஆம் பாவத்தில் இருக்க சனி பகவான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். வக்ரகதி அடைஞ்சிருக்கவர் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடை போறார். வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவர் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 4 and 5, அதாவது என்னோட சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என்னோட பூர்வீக சொத்து ஒன்று இருக்குங்க, 15 வருஷமா நானும் ட்ரை பண்ணுறேன், கிராமத்தில் இருக்குது, அதை வியாபாரம் பண்ணலான்னு வாங்கிறதுக்கு யாரும் ஒரு ஈ காக்கா கூட வர மாட்டேங்குது. இப்போ அந்த ஈ காக்கா குருவி ஏதாவது ஒன்று வரும், நம்ம வியாபாரம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கலாம், புரியுதுங்களா? எனக்கு என்னோட குழந்தைங்க சார்ந்த நிறைய ஆசைகள் இருக்குது. என் குழந்தைங்க வந்து பாருங்க, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி படிக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னமும் அத்தி பூத்த மாதிரி பிள்ளைங்க படிக்கும், அதுவும் நிவர்த்தி ஆகலாம். இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்குது. என்னோட கம்ஃபர்ட் ஜோனை குறித்து எனக்கு ஆசை இருக்குது. நான் ஒரு சின்ன டப்பா வண்டி ஒரு கார் வச்சுக்கிறேன், நல்ல கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், வாங்கலாம். இந்த மாதிரி ஏதோ உங்களோட ஆசை அப்படின்றது ஃபுல்ஃபில் ஆகும். இது வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலே நவம்பர் 27க்குள்ளேயே சனி பகவான் ஏதோ உங்களுடைய ரொம்ப ஆழ்மனது ஆசைகள் இவ்வளோ உண்டாவது நிவர்த்தி பண்ணி கொடுப்பார், ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். 9ஆம் பாவம் குரு, அதாவது பாக்கிய குருவாக இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நான் ஒரு வேலை செய்ய போகிறேங்க, அந்த வேலை எத்தனை முறை வருஷக்கணக்காக போயிட்டுருக்க, நடந்தா மாதிரி தெரியல. ஒரு பென்ஷன் வச்சுக்கலாம். நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சிருந்தேன், பென்ஷனுக்கு எழுதி கொடுத்தா அது எனக்கு நடுவில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நான் லீவில் இருந்தேன், என்னை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்போ அந்த பென்ஷனுக்கு நான் நடையா நட நடக்கிறேன். இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஒரு வருஷ காலகட்டத்தில் அடுத்த குரு பயிற்சிக்குள்ளே அந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்கியம் குறித்து உங்களுக்கு நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்லைப்பா அப்படின்னு நம்ம கஷ்டப்படுறது ஏதோ ஒன்று ரொம்ப நாள் ஒரு லாங்கிங்கில் இருந்தது, ஒரு முக்கியமான விஷயத்தை குரு பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு வருஷம் காலகட்டம், அதுக்கு அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் அது ஏதோ ஒன்று நடக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கடுத்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படின்னாலேங்க நான் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு திடீர் பிரம்மாண்டம், திடீர்னு ஃபேமஸ் ஆகுறது, திடீர்னு வந்து பாருங்க பெரிய ஆளாக வருது. இப்போ நம்ம பார்ப்போம் நடுவில் ரொம்ப சோஷியல் மீடியாவில் திடீர்னு ரொம்ப பீக்கில் போவாங்க, யாரா இவங்க இவ்வளோ நாள் எங்கடா இருந்தாங்க அப்படின்னு நம்ம யோசிப்போம். நம்ம 10 வருஷமா உட்காந்து அப்படியே ஆம வேகத்தில் நகர்ந்துட்டு இருப்போம். திடீர்னு நேற்று வந்திருப்பாங்க, திடீர்னு பயங்கரமாக வந்திருப்பாங்க, எப்பட்றா இது அப்படின்னா அதெல்லாம் வந்து பாருங்க, இயற்கையாகவே உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்திருப்பான், சுக்கிர தசை வந்திருக்கும், ஆக்டிவேட் ஆயிருக்கும். சுக்கிரன் சாரம் வாங்குனதும் நல்ல இப்போ வந்து பாருங்க, ஒரு மட்டமான கிரகத்தோட சாரம் வாங்கி இல்லாமல் ஒரு சுபனோட சாரம் வாங்கியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே சூப்பராக ஆக்டிவேட் ஆகிடும். இதே ஒரு பாப்பனோட சாரம் வாங்கியிருக்கான் அப்படின்னா ஒரு இம்பாக்ட் இருக்கும். வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கலாம், சாரம் வாங்கினவன் நல்லா இருக்கலாம், சுக்கிர தசை பயங்கரமாக ஆக்டிவேட் ஆயிருக்கும். இதுதான் இந்த திடீர் திடீர் நம்ம பார்ப்போம்ல, திடீர்னு ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவாங்க, திடீர்னு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவாங்க. அந்த கதை தான் இந்த கதை. அப்புறம் பொதுவாகவே தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்றா அப்படின் போது ஏதோ ஒரு விதத்தில் தொழில பிரம்மாண்டம் அப்படின்றத ஏற்படுத்தும், ஃபேமஸ் ஆகும். அட்லீஸ்ட் நம்ம உலகளவில் ஃபேமஸ் ஆகலாம், இல்லை நம்ம உள்ளூர்லேயாவது ஃபேமஸ் ஆகலாம், இல்லை நம்ம இருக்கிற ஏரியா சுற்றி ஃபேமஸ் ஆகலாம். எங்கேயுமே இல்லைப்பா, கடைசி என்னை சுற்றி இருக்க 100 வீட்டுக்கு என்ன தெரியும்ப்பா. அந்த விதத்துலையாவது நான் தொழில் செய்கிற இடத்துல இந்த தொழில் இவங்க பண்ணுறாங்க, கடைசி நான் தொழில் செய்கிற இடத்துல என்னை சுற்றி இருக்க 100 வீடு, 100 இடத்துக்கு, 100 ஆஃபீஸ்க்கு என்ன தெரியும். அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஃபேமஸ் அப்படின்றது சுக்கிரன் கொடுப்பான். இது எப்போ வரைக்கும்? செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தான் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கான். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி தொழில் ஸ்தானத்தை விட்டு மாறி லாபஸ்தானத்துக்கு வரோம். லாபஸ்தான சுக்கிரன். நான் என்ன தொழில் செய்கிறேன் அப்படின்னாலும் அதில் லாபத்துக்கு சுக்கிரன் கேரண்டி. நீ 100 ரூபாய்க்கு தொழில் செய்கிற அப்படின்னா 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம். அதாவது சுக்கிரன் மட்டும் கொடுக்கக்கூடிய லாபம் அப்படின்றது, நீ வந்து 1000 ரூபாய்க்கு கஷ்டப்படுற அப்படின்னா 10,000 ரூபாய் வருமானம் அப்படின்றது சுக்கிரன் கொடுப்பான். சுக்கிரனுக்கு இயற்கையாகவே அந்த மாதிரி குணாதிசயம் அப்படின்றது உண்டு. அதிர்ஷ்ட கிரகம், மகாலட்சுமியோட ஸ்வரூபம் அப்படின்னு தான் சுக்கிரனை சொல்கிறோம். அதனால அவனுக்கு இயற்கையாகவே இப்படி வாரி கொடுக்குற கேரக்டர், அள்ளி கொடுக்குற கேரக்டர் அப்படின்றது உண்டு. அதுக்கும் மேலே 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தில் அங்கே யார் இருக்கா? சூரியன் இருக்கா, புதன் இருக்கான், கூட கேதுவும் இருக்கா. அப்போ எனக்கு இப்போ நான் துலா ராசி அப்படின் போது எனக்கு லாபம் அந்நிய நாட்டு மூலியமா, வெளிநாட்டு கரன்சிஸா, கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம், வேற்று அதாவது வேற ரிலீஜியஸ் பீப்புள்ஸ்னால ஒரு லாபம். ஃபாரின்ல வந்து பாருங்க, நான் புதுசாக ட்ரேடிங் பண்ணுறேன், அதனால ஒரு லாபம். நான் சும்மா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தாங்க தைச்சிட்டு இருக்கேன். எனக்கு திடீர்னு வந்து பாருங்க ஃபாரின் கிளையன்ஸ் வந்தாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணேன், இப்போ நிறைய கிளையன்ஸ் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு லாபம். இதில் பிரதானமாக என்னோட புத்திசாலித்தனமும் என்னோட க்ரியேட்டிவிட்டியும் அங்கே வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நாள் நான் 15 வருஷமாக இந்த ப்ளவுஸ் தைக்கிற வேலை டெய்லர் தான். இப்போ நான் என்னோட தொழிலில் புதுமையை புகுத்தினேன், புரியுதுங்களா? அதனால் எனக்கு வந்து பாருங்கள் லாபம் அப்படின்றது வருது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த இம்பேக்டை. இது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி புதன் வந்து லாபஸ்தானத்துலேருந்து 12ஆம் பாவத்துக்கு வருவார், மோட்ச விரயஸ்தானத்துக்கு வருவார். ஒரு நாள் அங்கே தனியாக இருப்பார். புதன் அங்கே உச்சம் பெற்று உட்கார்றார் கன்னியில். செப்டம்பர் 16 சூரியன் ப்ளஸ் புதன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில இணையிறாங்க. சூரியனும் வந்து புதனோட இணையிறார். இப்போ 12ஆம் பாவம் விரயஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணையிறது அப்படின்றது வந்து பாருங்க, கூட அவங்க செவ்வாயும் இருக்கா. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, செவ்வாய் 13 வரைக்கும் தான் இருப்பான். ஃபர்ஸ்ட் நம்ம புதனும் சூரியனும் இணைவு அப்படின்னு சொல்லிக்கலாம், அதனோட பலன் சொல்லிக்கலாம். அதாவது என்னோட புத்திசாலித்தனம், என்னோட திறமை, என்னோட ஆளுமை, அதனால் நான் வந்து பாருங்க ஒரு வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், ஒரு சொத்து பத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், ஒரு ஃபாரின் டூர் போகிறேன், இந்த மாதிரி நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் யோசிக்கிறேன், ஒரு சொத்து இப்போ வாங்கினா அது வந்து பாருங்கள் ரேட் கம்மி, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், திருமழிசையில் இன்னும் 2 மாதத்தில் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. இப்போயே நாங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சுட்டேன், 2 மாதம் கழிச்சு அதில் பயங்கரமாக விலை ஏறும், அதனால நான் இப்போயே இன்வெஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு சுப விரயம் செய்கிறேன், அதனால் ஒரு ஆதாயம் அப்படின்ற மாதிரி நான் யோசிப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அது கூட வந்து பாருங்கள் செவ்வாயும் இருக்குது. அப்போ நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன், சொத்து பத்து வீடு வாங்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான பிராப்தமும் உண்டு. வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் காஷியஸாக ஓட்டிக்கோங்க, சிம்பிள் அது. செப்டம்பர் 13ஆம் தேதி நான் முன்னமே சொன்னேன், செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கு உங்கள் சுயஸ்தானத்துக்கு வர, அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்றது நான் சொல்லிட்டேன். ஆன் the whole இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, அதனால் வரக்கூடிய பலன்கள் என்ன உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆன் the whole எங்களுக்கு எப்படிங்க இருக்குது? ரொம்ப சூப்பராக இருக்குங்க, 2.5 வருஷமும் நல்லா இருக்குது. சனி உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காரா அதை மட்டும் பார்த்துக்கோங்க, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.